அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பதினொன்னு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாள்ல ரொம்ப விசேஷமான நாளுங்க. தைப்பூசம் இருக்கிறதுனால முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்ய உங்களுடைய பலதரப்பட்ட குறைகளும் தீர்ந்து போகும். இந்த தைப்பூச திருநாள்ல வீட்டுல விளக்கேத்தி கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்து வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே தவிடு பொடியாகும். எதிரிகளுடைய தொல்லைகள் ஒளிந்து போகும். தடைப்பட்ட காரியங்கள் சட்டுன்னு நடக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தந்தருள்வார் முருகப்பெருமான். இது மட்டும் இல்லாம முருக கடவுளை கொண்டாடவும் வழிபாடு செய்வோம் பல விழாக்கள் இருக்கு. ஆனா அதுல முக்கியமானதுன்னு பார்த்தோம்னா இந்த தைப்பூச திருவிழா. இந்த நாள்ல முருகப்பெருமானோட ஆறு படை வீடுகளுமே சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாம முருகப்பெருமான் குடிக்கொண்டிருக்க ஒவ்வொரு தலங்களுமே இந்த விசேஷம் பண்ணுவாங்க. உலகமெல்லாமே முருக கடவுளுடைய ஆலயங்கள்ல தைப்பூச திருவிழா கொண்டாடப்படும். இந்த தேவர்களும் அசுரர்களும் சண்டை போட்டுட்டு இருக்கப்போ அசுருடைய அசுர பலத்தால தேவர்களை வந்து வெல்ல முடியாத நிலையில தவிச்சிட்டு இருந்தப்போ தேவர்கள் எல்லாரும் போயிட்டு சிவபெருமானுக்கிட்ட வேண்டுனாங்க. அப்போ சிவபெருமானுடைய நெற்றி கண்ணுல இருந்து உருவானவர் தான் இந்த கந்த பெருமான். ஈசனுடைய நெற்றி கண்ணுல இருந்து ஆறு தீப்பொறிகள் வந்து வந்துச்சாம். அந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக அவதரித்திருந்தான் இந்த நன்னாள். அதனால்தான் முருகப்பெருமானுக்கு கார்த்திகேயன் அப்படிங்கிற திருநாமமும் இருக்கு. அந்த ஆறு குழந்தைகளும் ஆறு முகமாக தோன்றி ஒரு முகமாக காட்சி தந்தது இந்த தைப்பூச திருநாள் தான். இதனால்தான் இந்த நாள் வந்து ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அன்னை பார்வதி தேவி ஞானமே உருவான முருகப்பெருமானுக்கு தண்டாயுத பாணிக்கு பழனியம்பதியில வேல் வழங்கியதும் தைப்பூச திருநாள் தான். இந்த விசேஷமான நாள்ல முருகப்பெருமானை நோக்கி விரதம் இருந்து வழிபாடு செய்யறதுனால நீங்க கேட்டதா வந்து முருகப்பெருமான் கொடுப்பார். அவர் எப்படிங்க வழிபாடு செய்யணும்? தைப்பூச நாள்ல காலையில எழுந்து வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு குளிச்சுட்டு நெத்தி நிறைய பட்டையிட்டு, அதாவது திருநீர் அணிந்து விரதத்தை நீங்க தொடங்கலாம். வீட்டுல விளக்கேத்தி தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு குறிப்பா முருகப்பெருமான வழிபாடு செய்து கந்த சஷ்டி கவசம் பாடலாம். கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்த கலிவெண்பா, இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு உகந்த பாடல்களை காலையிலிருந்து மாலை வரைக்கும் படிக்கலாம். அதுவே வேலைக்கு போறவங்க அதிகாலையிலேயே பூஜை செஞ்சுட்டு வேலைக்கு போறதுக்கு முன்னாடி இல்லை எந்த வேலையும் நீ தொடங்குறதுக்கு முன்னாடி ஓம் சரவண பவன் சொல்லிட்டு இந்த திருமந்திரத்தை உச்சரித்துட்டு செய்யறீங்க அப்படின்னா அதனுடைய தொடக்கமும் சரி முடிவும் சரி உங்களுக்கு நல்ல விதத்துல முடிஞ்சு வரும். அதே மாதிரி விரதத்துல இருக்கிறவங்க காலையில மதியம் இந்த இரண்டு வேளை மட்டும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு மாலை வேளையில அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு முடிச்சுட்டு அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை எடுத்துக்கலாம். முடிந்த வரைக்கும் காலை மாலை இரண்டு வேளையுமே கோயிலுக்கு போறது ரொம்ப சிறப்பான விஷயம்தான். இந்த நாள் முழுக்கவே யார் ஒருத்தவங்களுடைய மனசுலையும் சிந்தனையிலையும் முருகப்பெருமான் குடிக்கொள்றாரோ உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் மழையளவு இருந்தாலும் பனி போல விலகி போகுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். முருகப்பெருமான் துணை வருவார். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, கவலையில்லாத கஷ்டமில்லாத நிறைவான சந்தோஷமான வாழ்க்கையை தந்தருள்வார் முருகப்பெருமான். சந்தேகமே வேண்டாம். ஓம் சரவண பவ. சரி, இந்த நாளுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இந்த நாள்ல நம்ம வந்து முருகப்பெருமான் நோக்கி வழிபாடு செய்வதனால நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத பார்த்துட்டோம். மேலும் இந்த நாளுக்கான பலன்கள் உங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னா, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு வரியில சொன்னாக்க மேன்மையை தரக்கூடிய நாளா இருக்கு. நீங்க விரும்பியது எல்லாமே நடக்கக்கூடிய நாளா இருக்கு. அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் தொடர்பான பயணங்கள்ல நீங்க நினைத்தது நடக்கும். ஒரு குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு இன்னைக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு குதூகலம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த நாள்ல நீங்க எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். இது கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகள்ல இறங்கி வெற்றி கொடி நாட்டுவீங்க. அதாவது காதல்ல ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசிக்கு மன வருத்தங்கள் நீங்கி அந்யுன்யம் இருக்கும். காதல் உறவு திருமண உறவா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரி கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும். பழைய கடன்களை வந்து பக்குவமா வசூல் செஞ்சிருவீங்க. மேலும் நீங்க தொட்டதெல்லாம் தொலைங்க. எடுத்த காரியங்கள் எல்லாத்துலயுமே அனுகூலமான பலன் உண்டு. பணவரவை பொறுத்த வரைக்கும் தாராளமா இருக்கும். எதிர்பார்த்த வகைகள்லையும் சரி, எதிர்பாராத வகைகள்லையும் சரி பணம் உங்க கைக்கு வரும். அதே மாதிரி செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ள வருது. உறவுக்காரர்கள் வருகையினால வீட்டுல மகிழ்ச்சி உண்டாகுது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி ஏற்பட போகுது. தாய் மாமன் வழியில நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல வழக்கமான நிலையே இருக்கும். குறிப்பா உங்க மனசு வந்து வருத்தப்படுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்காது. பணியிட சூழல் சிறப்பாக தான் இருக்கு. இது சொந்தமா தொழில் செய்யறவங்க வியாபாரத்துல விற்பனை அப்படிங்கிறது லாபம் அப்படிங்கிறதும் நீங்க எதிர்பார்த்தபடி கிடைக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால உங்களுக்கு இருந்த தேவையற்ற செலவுகள் சங்கடங்கள் மாறியுங்க. மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசி சேர்ந்த ஆண்களோ பெண்களோ எடுத்த வேலையை முழுசா செஞ்சு முடிப்பீங்க. அதில் பிள்ளைகள் கிட்ட அன்பா பேசுங்க. அவங்க கிட்ட எதிர்மறையா பேசுறதை தவிர்த்துடுங்க. அது வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்போ வேகத்துல கவனம் இருக்கட்டும், அதி வேகம் வேண்டாம். நம்ம வியாபாரம் செய்யறவங்க வேலையாட்களா உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் மறையுதுங்க. உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்க சக ஊழியர்கள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. பொறுமையை கடைபிடிங்க. அடுத்த குடும்பத்திலேயே குடும்ப உறுப்பினர்கிட்டையும் அனுசரணை நடந்துக்கோங்க. எதிர்பாராத சில உதவிகள் மூலம் தனவரவுகள் கிடைக்கும். சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள்ல பொறுமையை கடைபிடிங்க. மனசை வந்து உறுத்திக்கிட்டே இருந்த சில கவலைகள் எல்லாமே இன்னைக்கு மறைய போகுது. மற்ற மொழி பேசுறவங்களால கூட உங்களுக்கு இன்னைக்கு நல்லது நடக்கும். விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். வியாபாரம் நிமித்தமான தடைகள் எல்லாமே விலகுது. உத்தியோக பணிகள்ல ஒரு மாற்றமான சூழ்நிலை காணப்படுங்க. குறிப்பா சொன்னாக்க நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே தொடங்குவதனால மேன்மையை தரக்கூடிய நாளா இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததான் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த ஒரு சுபகாரியம் வீட்டுல இன்னைக்கு நடக்கும். அதே மாதிரி கணவர் வகையிலும் சரி, கணவர் வீட்டு உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி உங்களுக்கான மதிப்பும் மரியாதை உயருதுங்க. இதே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில் நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. அடுத்ததா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ பணியிடங்கள்ல இருந்த மன வருத்தங்கள் மறையுது. சக ஊழியர்கள் கிட்ட பொறுமையை கடைபிடிங்க. குறிப்பா நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். முக்கியமான ஆவணங்களை ஏதாவது நீங்க வந்து கையாண்டுகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து பத்திரப்படுத்தி வைங்க. மேல் அதிகாரிங்க சொன்ன சொல்ல தட்டிடாதீங்க. நேரம் கடத்தாம உங்களுடைய வேலையை கரெக்டா செஞ்சு முடிச்சுக்கோங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுடைய செயல்பாடுகளால மேலிடத்துல கொஞ்சம் அதிருப்தி உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால என்ன பண்றோம் ஏது பண்றோங்கிறத யோசிச்சு பண்ணுங்க. குறிப்பா தொண்டர்கள் மத்தியில ஏதாவது வாக்கு கொடுக்கறதா இருந்தா யோசிச்சு வாக்கு கொடுங்க. அடுத்ததா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாய பணிகள்ல முன்னேற்றம் உண்டு. விளைச்சல்ல நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மேலும் கால்நடை வளர்ப்புல நீங்க எதிர்பார்த்தபடியே வருமானம் இருக்கும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடும். பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில உங்களுக்கான அன்பும் ஆதரவும் பெருகுதுங்க. சக மாணவருடைய பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. படிப்பை தாண்டி விளையாட்டுகள்லையும் ஆர்வம் அதிகமாகும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி சேர்ந்த எல்லாருக்குமே மனசுல இருந்த குழப்பங்கள் விலகி ஒரு தெளிவு கிடைக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரவுகள் அப்படிங்கிறது தாராளமா கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வருது. அமைதி காக்க வேண்டிய நாளா இருக்கு. குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் விலகி சந்தோஷம் குடிக்கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்க போகுது. அடுத்த பூரம் நட்சத்திரம். செலவுகள் வழியே நீங்க நினைச்ச காரியங்களை நினைச்ச மாதிரியே சாதிச்சுக்க போறீங்க. அது மாதிரி வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க. புதிய திட்டங்களையும் புதிய முயற்சிகளையும் இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. மத்தபடி அன்றாட செயல்பாடுகள் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மாதிரி தாய் வழி உறவுகளால நீங்க எதிர்பார்த்த காரியங்கள்ல அனுகூலமான பலன் கிடைக்கும். குறிப்பா கவலைகள் குறையுதுங்க. அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். தடைகளை தாண்டி சாதிக்க போறீங்க. எதிர்பார்த்த வகையிலையும் எதிர்பாராத வகையிலையும் பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு.
நண்பர்கள் வழியில உங்களுக்கு தக்க சமயத்துல உதவி கிடைக்கும். குறிப்பா அந்த நாள்ல மத்தவங்களுக்கு பணம் கொடுக்கறது, பொருள் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்திடுங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் சிம்ம ராசிக்கு முருகப்பெருமானுடைய அருளாசியினால மேன்மை தரக்கூடிய நாளா தான் இருக்கு. இருந்தாலும் நிதி ரீதியா, செயல்பாடுகள் ரீதியா சிம்ம ராசி சேர்ந்த ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ பண விஷயத்துல தாராளமான பணவரவு இருந்தாலும் நீங்க மத்தவங்களுக்கு பணம் கொடுக்கறதோ வாங்குறதோ சுத்தமா தவிர்த்திடணும். புரியுதுங்களா? அதே மாதிரி மத்தவங்களுக்கு உதவி செய்யறீங்க அப்படின்னாவே ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சுட்டு நம்ம செய்யலாமா வேணாவா, உண்மையாவே அவங்களுக்கு நம்மளால உதவி தேவைப்படுதாங்கிறத யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா பல நேரங்கள்ல சிம்ம ராசிக்கிட்ட உதவின்னு வாங்கிட்டு போறவங்களுக்கு அந்த உதவியுடைய அருமை பெருமை தெரியறதில்ல. இவங்களை வந்து ஒரு பகடக்காயா பயன்படுத்திட்டு போயிடுறாங்க. உண்மைதானே? சோ திரும்பவும் குறிப்பிட்டு சொல்ற விஷயம் என்னன்னா, முருகப்பெருமானுடைய அருளாசியினால இந்த தைப்பூச திருநாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு சிறப்பா தான் கொடுத்திருக்கு. நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்றதுல தான் இந்த நாள் இன்னும் சிறப்பாக மாறுறதுக்கான வழி இருக்கு. என்ன பண்ணணும்? கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். மத்தவங்களுடைய செயல்பாடுகள்ல கவனமா இருக்கணும். நீங்க என்ன பண்ணுங்கிறத திட்டமிட்டு செயல்படுத்தணும். புரியுதுங்களா? மத்தபடி ஒரு குறையும் இல்லாத நிறைவை தரக்கூடிய அற்புதமான நாள் சிம்ம ராசிக்கு. இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த தைப்பூச திருநாள்ல இருந்து நம்முடைய சிம்ம ராசிக்கு கஷ்டங்களும் கவலைகளும் கரைந்து போகட்டும். கடவுள் துணை, கடவுள் மட்டுமே துணை. வாழ்த்துக்கள். ஓம் சரவண பவ.